நமஸ்காரம். ஒரு வயதான தம்பதிகள், கணவனும் மனைவியும், 70-75 வயசு இருக்கலாம். ஓரளவுக்கு ஆரோக்கியமாகத்தான் இருந்தனர். அவர்கள் ஃபார்ச்சுனேட்டாக, இது அவர்கள் சொல்லிக் கொண்டது, தன்னுடைய பிள்ளை, பிள்ளையின் மனைவி, மருமகள், பேரன், பேத்தி ஆகியோருடன் ஒன்றாக இருக்கிறார்கள். ஒரே வீட்டில் தான் இருக்கிறார்கள். தனி வீடு போல இருக்கிறது. இவர்களுக்கு மற்றொரு மகனும் மகளும் உள்ளனர். அங்கும் அவ்வப்போது சென்று வருவார்கள். முக்கியமாக இங்கு இருக்கிறார்கள். அவர்களை சந்தித்து ஒரு முறை பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது நான் கேட்டது, நல்ல வேளை நீங்கள் ஒன்றாக இருக்க பாக்கியம் செய்திருக்கிறீர்கள். வேலை நிமித்தம் வெளிநாடு வெளியூர் எங்கும் செல்ல நேரலாம். அப்படியெல்லாம் இல்லாமல் ஓரிடத்தில் இருக்கிறீர்களே, நல்லதுதான். அவர்களும் சந்தோஷமாகத்தான் சொல்லிக் கொண்டனர். கூடவே அந்த அம்மா அவர் பேசும்போது, நன்றாகத்தான் நடத்துகிறார்கள், சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம். பொதுவாக சில சின்ன சின்ன விஷயங்களை கூட இருக்கும் மகனோ மகளோ அவர்கள் செய்தால் அதுவே முதியவர்களுக்கு திருப்தி கொடுக்கும். இப்போது நான் என்ன சொல்ல போகிறேனோ அதில் சிலதை அவர்கள் செய்கிறார்கள், இன்னும் சிலதை செய்ய முடியவில்லை, செய்யவில்லை. இதை போல சில சிலதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்புகள். அதை அவர்கள் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டனர். அவர்கள் புகார் சொல்லவில்லை, ஆனால் அபிப்பிராயம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்ங்கிறதை உங்களுக்கும் கூறுகிறேன். மேலோட்டமாக பார்த்தால் இதெல்லாம் போய் கேட்கலாமா, இதெல்லாம் இந்த காலத்துல செய்ய முடியுமா என்று தோன்றும். இது அவர்களுடைய எதிர்பார்ப்புன்னு சொன்னார்கள். முடிந்தவர்கள் செய்யலாம். ஒன்று, பேரனுக்கோ பேத்திக்கோ ஏதாவது புதியதாக வாங்கினால், அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், விளையாடும் பொம்மை, படிக்கும் புத்தகம், எதுவாக இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய பள்ளிக்கூடத்தில் ஏதானும் பரிசு வாங்கினாலோ அதை நேரே வந்து எங்களிடம் காட்ட வேண்டும். கண்டிஷன் சொல்லவில்லை, விருப்பத்தை கூறினர். என்ன இருந்தாலும் தாத்தா பாட்டிக்கு அந்த ஆசை இருக்காதா? ஏதோ புதியதாக வாங்கியிருக்கிறார்கள், அவர்கள் பணம் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள், குழந்தைக்கு போட போகிறார்கள், சரி, இதை வாங்கியிருக்கிறேன் என்று காட்டினால் திருப்தியாக பார்ப்போம், சந்தோஷப்பட்டுக் கொள்வோம். அடுத்தது, வெளியே செல்லும் போது அது பார்க்குக்கோ திரைப்படத்துக்கோ கோவிலுக்கோ இந்த இடத்துக்கு போகிறோம், குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு போனால் ஒரு திருப்தியாக இருக்கும். நாங்கள் போய்விட்டு வருகிறோம் என்று சொல்வது முதல், எத்தனை மணிக்கு திரும்பி வருவோம்னு சொல்ல வேண்டும். இன்னும் எங்கு போகிறோம் சொன்னால் நன்றாகத்தான் இருக்கும். இது அடுத்து சொன்னது. பின்னர் மூன்றாவது, அவர்கள்தான் தளிகை சமையலை செய்கிறார்கள். அதெல்லாம் எங்களிடம் எதிர்பார்ப்பதும் இல்லை, எங்களை வேலை சொல்லுவதும் இல்லை. சந்தோஷமாக சமைக்கிறார்கள், போடுகிறார்கள். ஆனால் ஒன்று பார்த்தோம், அவர்களும் சரி பிள்ளைகளும் சரி பண்ணிவிட்டு டேபிளில் வைத்து அவரவர் வரும்போது எடுத்து சாப்பிடுகிறார்கள். ஆனால் எங்கள் காலத்திலிருந்து அப்படி பழகவில்லை. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறையாவது எங்களை உட்கார்த்தி வைத்து பரிமாறினால் திருப்தியாக இருக்கும். அதே சமயம் அவர்களும் ஒன்றாக உட்கார்ந்து நாங்களும் பரிமாற விரும்புகிறோம். அவரவர் டேபிளில் எப்போது வருகிறீர்களோ சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், அது எங்களுக்கு சற்று கஷ்டமாக இருக்கிறது. இத்தனை அவர்கள் தான் பண்ணுகிறார்கள். அடுத்து, எந்த வீட்டில் தங்கியிருக்கிறேனோ அவன் தன் அண்ணனையோ தம்பியோ தங்கையோ கூப்பிட்டு, அப்பா அம்மா 6 மாசமாக இங்கேயே இருக்கிறார்களே, அங்கு கூப்பிட்டுக் கொள்ளவில்லையா என்று கேட்பதை விட, அவர்கள் இவனை கூப்பிட்டு, என்ன அங்கேயே 6 மாசமாக இருக்கிறார்கள், எங்களுக்கு விருப்பம் இருக்காதா, ஏன் இன்னும் வரவில்லை என்று கேட்க வேணும். அதுதான் மரியாதையும் அதுதான் ஆசையும்.
அடுத்தது, வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, அதை எப்படி தீர்ப்பதுன்னு கணவனும் மனைவியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களிடத்திலும் ஒரு வார்த்தை, உங்கள் காலத்தில் இதை போல் பிரச்சனை வந்தால் என்ன செய்திருப்பீர்கள், செய்தது உண்டா என்று கேட்டால் சந்தோஷமாக சொல்லுவோம். நாங்களும் வாழ்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர்கள் தானே, அதை சொன்னால் நல்லதாக முடியலாமே, ஏன் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்ள வேண்டும், எங்களையும் கேட்கலாம். இது ஒன்று சொன்னார்கள். மற்றொன்று, நாங்கள் வெளியே போக வேண்டுமானால் யூபர், ஓலா இதெல்லாம் புக் பண்ணி கொள்ளுங்கள், வசதியாக போய்விட்டு வாருங்கள், இதை கூட சொல்லிவிட்டார்கள். ஆனால் வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ எங்கேனும் சேர்ந்து போகலாமா? அது கோவிலுக்காக இருக்கட்டும், எங்கும் இருக்கட்டும், எங்காவது உங்களுக்கு போக வேண்டுமா, நான் கூட்டிக் கொண்டு போகட்டுமா என்று கேட்டால் மிகவும் திருப்தியாக இருக்கும். இப்படி அவர்கள் ஒரு சிலதை சொன்னார்கள். இது அவர்கள் விருப்பம். ஒருவேளை மகளான மகனான உங்களுக்கு இதை செய்ய முடிந்தால் அதே வயதில் இருக்கும் பலருக்கும் இந்த விருப்பம் இருக்கும்னு தோன்றிற்று, அதனால் கூறினேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.